வணக்கம். அரசியல் சூழல் கிட்டத்தட்ட தேர்தல் நேரம்னாலே அரசியல் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கோம். இந்த அரசியல் சூழல்ல Sengottaiyan தவெகவில் இணைந்துட்டார். தவெகவுடைய நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளராக அதிமுகவின் வியூக வகுப்பாளர் மற்றும் ஜெயலலிதாவின் சாரதியாக செயல்பட்டவர் தவெக கட்சிக்காக வியூகத்தையும் சாரதியாகவும் பல்வேறு முன்னெடுப்புகளையும் எடுக்க போறாரு. இதுக்கு மூலயமா வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம் Sengottaiyan அவர்களுக்கு. உங்களுடைய கட்சி பணி சிறக்க வாழ்த்துக்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து மாமல்லபுரம் வரைக்கும் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு ரோடு போடுறத கான்ட்ராக்டை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எ வ வேலு அவங்களுக்கு பத்து பர்சன்ட் கமிஷன் வேணும், அஞ்சு பர்சன்ட் கமிஷன்னா இந்த டெண்டரை நான் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன், எனக்கு பத்து சதவீத கமிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அஞ்சு சதவீதம் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி டெண்டர் எடுத்த அந்த ஒப்பந்ததாரர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. எதுக்குப்பா பத்து சதவீதம் அப்படின்னா, இப்ப ரெண்டாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்களேன், அந்த டெண்டர் எடுக்கிறது அந்த முப்பது கிலோமீட்டர் ரோடு போறதுக்கு இல்லை மேம்பாலம் கட்டுறதுக்கோ எதுக்கோ ரெண்டாயிரம் கோடினா பத்து சதவீதம்னா இருநூறு கோடி, எனக்கு அதுக்கு கம்மியானா நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எ வ வேலு ரொம்ப கடுமையா பேசியிருக்கிறார். மக்கள் நலனுக்காக சிந்திக்கல, இவங்க கமிஷனுக்காக சிந்திச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அந்த முப்பது கிலோமீட்டர் ரோடுக்கு இதுல அஞ்சு பர்சன்ட் தான் முடிவாயிருக்கு. ஏன்னா இன்னும் நாலு மாசத்துல ஆட்சி முடிய போது, ஆட்சி முடிஞ்சு வேற யாருன்னா வந்தாங்கன்னா எப்படி நீங்க என்கிட்ட வாங்கின காசை திருப்பி கொடுப்பீங்க அப்படின்ற கணக்குல தான் ஒப்பந்ததாரர்கள் பத்து சதவீதம் கமிஷன் தர முடியாது, ஐந்து சதவீதம் வேணா கமிஷன் தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா பல சம்பவங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை கட்டுக்கடங்காம போயிட்டாங்க. அண்ணா நகர் காவல் நிலையத்துல உதயகுமார் ஒரு டைரக்ட் ஐபிஎஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு அலுவலகத்துல வேலை செய்யற ஒரு இரண்டு நபர்களை கூப்பிட்டு மிரட்டி, அவங்க ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காக வேலை செய்யறாங்க, அந்த கட்சிக்காக வேலை செய்யறவங்க கண்டிப்பா தெரியும் அவங்க என்ன கொலை குற்றம் பண்ணியிருக்க போறாங்க அப்படின்றத விசாரிக்காம துப்பாக்கி தூக்கி தலையில வச்சு விசாரிச்சிருக்காரு டைரக்ட் ஐபிஎஸ். இதெல்லாம் எங்க போகுது? காவல்துறை எப்படி போறாங்க பாத்தீங்களா? சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு போகுதுன்னா குற்றவாளிகளை கைது பண்ண மாட்டாங்க. இதே கொஞ்ச நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருப்பாங்க. அதுல ஒருத்தரை சுட்டு பிடிச்சிருப்பாங்க காவல்துறை. அது சில பேர் நியாயம்னு பேசினாங்க. அது நியாயம்னா அது நியாயம்னு நம்ம சொன்னோம்னா இன்னைக்கு இதே மாதிரிதான் நடக்கும். டைரக்ட் ஐபிஎஸ் என்ன பண்றாரு, துப்பாக்கியை தூக்கி தலையில வைக்கிறாரு. என்ன விஷயத்துக்கு எதுக்கு துப்பாக்கியை பயன்படுத்தணும், எப்படி காவல் நிலையத்துல சுட முடியும்? இதெல்லாம் நம்ம யாருமே வந்து யோசிக்கிறதே இல்லை. இது இதெல்லாம் நம்ம யாருமே கேட்கறதே இல்லை. இதெல்லாம் எப்படி ஒரு முதலமைச்சர் வந்து வேடிக்கை பார்க்கிறாரு? ஏன்னா தான் கட்டுப்பாட்டு கீழே தான் காவல்துறை இயங்குது. எங்க வந்து ஒரு பிரச்சனையை சரி பண்ணணுமோ, எங்க பிரச்சனை நடக்குதோ அதை வந்து சரி செய்ய முடியாம இந்த மாதிரி ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறவங்க, குறிப்பிட்ட கட்சிக்காக வேலை செய்யறவங்களுக்கு பர்சனல் விஜிலன்ஸோட ஒரு ஐபிஎஸ் அதிகாரி செயல்படுறாரு, இதையெல்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா பல புகார்கள் வந்து திமுக ஆட்சியில நடந்து வந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் சரி செய்யாத முதல்வர் தான் பையனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியும் முத்தமிட்டும் அந்த காட்சிகளை வெளியிட்டு வீடியோ போட்டிருக்காரு. அம்பத்தூர்ல வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நூறு பேர் தான் வேலை செய்யறாங்க, நானூறு பேர் வேலை செய்யல. இதுல சில கோடிகள் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. கணக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் காட்டுறாங்க, ஆனா வேலை செய்யறது வெறும் ஆயிரத்தி நூறு பேர் தான். நானூறு பேர் எங்க அப்படின்னா அந்த நானூறு பேரை வந்து வேலையே செய்யாம இவங்க வந்து கணக்கு மட்டும் காமிச்சிருக்காங்க. இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சது யாருன்னா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கராத்தே தியாகராஜன். அவர் முன்னாள் எக்ஸ் துணை மேயர். அவரு பாரதிய ஜனதா கட்சியில மாநில செயலாளராக இருக்காரு. அவர் தான் இந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு பேர்னு கணக்கு காமிச்சு ஆயிரத்தி நூறு பேர் தான் வேலை செய்யறாங்க, நானூறு பேர் வேலை செய்யல, இதுல இத்தனை கோடிகள் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதை உடனே வந்து குமரகுருபரன் அவங்களாம் வந்து நடவடிக்கை எடுத்து இப்போ வந்து பதினோரு பேருக்கு இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. பதினைஞ்சு பொறியாளர்களை இந்த பருவ கால மழைக்கு அப்புறம் இடமாற்றம் பண்றதா ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இது உண்மையிலே கராத்தா தியாகராஜன் அவர்களை பாராட்டணும். ஏன்னா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்ததுல அவருக்கு பெரிய பங்கு இருக்கு. இந்த விஷயம் செய்தது மூலயமா தூய்மை பணியாளர்களே கராத்தா தியாகராஜன் அவர்களை பாராட்டுறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு எந்த விஷயத்துல நல்லது செய்யணும் அப்படின்றத இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி ரொம்ப சமூக பொறுப்போட செயல்படும் போது ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக மக்களுக்கு ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க? இதையெல்லாம் தவிர்த்துட்டு ஒழுங்கான ஆட்சியை நீங்க பண்ணீங்க அப்படின்னா இந்த நாட்டு மக்கள் உங்களை வாழ்த்துவாங்க, உங்களை தூக்கி கோபுரத்துல உட்கார வைப்பாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே செய்ய வேணாம், இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேணாம். அவங்களுக்காக நீங்க வந்து பொங்கல் திட்டம், இப்ப இந்த பொங்கலுக்கு வேற காசு தரதா சொல்லியிருந்தாங்க ஐயாயிரம் ரூபாய். இப்ப இந்த பொங்கலுக்கு எப்படி காசு தர போறாங்கன்னு தெரியல, நிதி நெருக்கடியில இருக்கான். இப்ப இந்த பொங்கலுக்கும் காசு தரணும், டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள உரிமை தொகையை விட்டு போனவங்களுக்கு உரிமை தொகை தருவணும்னு சொல்லியிருக்கீங்க. பதினோராயிரம் கோடி வருது, நிதி நெருக்கடியில இருக்கு மாநில அரசாங்கம். எப்படி இந்த திமுக அரசாங்கம் வந்து பொங்கலுக்கு மானியம் தருவாங்க? எவ்வளவு தருவாங்க? டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள எப்படி உரிமை தொகையை தருவாங்க? நிதி நெருக்கடியில அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு இத்தனை திட்டங்களை யாரை கேட்டு அறிவிக்கிறீங்க? ஏன்னா தேர்தல் வருது. தேர்தல் வர நேரத்துல பொங்கலுக்கு அதிகமா காசு கொடுத்தாதான் வாக்கு சேகரிக்க முடியும். நீங்க இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துல வாக்கு சேகரிக்கணும், பணம் கொடுத்தாதான் வாக்கு வரும் இல்ல. நீங்க நல்லது பண்ணாலே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. தயவு செஞ்சு இந்த தமிழக மக்களுக்கு, உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு முடிந்த அளவுக்கு உங்க பொறுப்புக்கான, உங்க ஆட்சிக்கான, உங்க அதிகாரத்துக்கு உட்பட்ட நல்ல பலன்களை செஞ்சாலே போதும். நீங்க பணம் கொடுத்து ஓட்டு வாங்கணுன்ற அவசியமே இல்லை. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.